வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸ்ல முக்கியமான ஒரு 2-3 டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா, காங்கிரசுடைய முக்கியமான தலைவரும் மக்களவையில் எதிர்க்கட்சி தலைவருமாக இருக்கக்கூடிய rahul gandhi அவர்கள் அமெரிக்கா வந்து போயிருக்காரு. அமெரிக்கால சில நிகழ்ச்சிகளில் வந்து கலந்துக்கிட்டாரு. டெக்சாஸ்ல சில நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டாரு. அவர் கூட பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரசுடைய அயலக அணியுடைய தலைவர் இருக்கார்ல சாம் பிட்ரோடோ, அவரும் இடம்பெற்றிருந்தார். சாம் பிட்ரோடோவா, அவரை தான் காங்கிரசுடைய அயலக அணி பிரிவுல இருந்து தூக்கிட்டாங்களே அப்படின்னு சில பேர் வந்து கேட்கலாம். தூக்குனாங்க. எலெக்ஷன் நேரத்தில் அவர் பேசினதெல்லாம் பெரிய ஒரு கான்ட்ரவர்சியாக இருந்துச்சு. காங்கிரஸுக்கு பெரிய ஒரு ஆப்பை வந்து வாங்கி கொடுத்துச்சு. அந்த நேரத்தில் காங்கிரஸ் என்ன பண்ணாங்கன்னா, எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் சாம் பிட்ரோடோ இருந்தால் காங்கிரஸை மொத்தமாக முடிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் அந்த பொறுப்புல இருந்து நீக்கினாங்க. எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு மறுபடியும் அவர் அதே பொறுப்பில் வந்து போட்டுட்டாங்க. சாம் பிட்ரோடோ தான் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா rahul gandhi அவர்கள்ட்ட வந்து அந்த கேள்வி கேட்கக்கூடிய ஆங்கர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. என்னன்னா, இண்டி கூட்டணி இருக்கு பார்த்தீங்களா, இண்டி அலையன்ஸ், நீங்க இண்டி அலையன்ஸை வந்து உருவாக்கி என்டிஏவுக்கு மாற்று நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து சொல்றீங்க, அது ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்களா? என்டிஏவுக்கு மாற்று நீங்களா, எப்படி சொல்றீங்க மாற்றுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆங்கர் கேள்வி எழுப்பியிருக்காரு. உடனே rahul gandhi அவர்கள், இண்டி கூட்டணியா? இண்டி கூட்டணி கிடையாதுங்க, எங்க கூட்டணி பேரு இந்தியா கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi அவர்கள் பேசியிருக்காரு. பாஜக தான் எங்களை இண்டி கூட்டணி இண்டி கூட்டணின்னு சொல்லுவாங்க, நாங்க இந்தியா கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi குறிப்பிட்டிருக்காரு. உடனே ஆங்கர் என்ன கேள்வி எழுப்பியிருக்காருன்னா, Indian National Developmental Inclusive Alliance, அதுதான் மொத்த பேரு. அலையன்ஸ் அப்படின்னா கூட்டணி. அப்போ இந்தியா கூட்டணி அப்படின்னா அந்த ஏவுக்கு வந்து என்ன ஸ்டாண்டு, அந்த ஏக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்ப rahul gandhi அவர்களுக்கு அதுக்கு பதில் சொல்ல முடியல. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா உண்மையிலேயே அந்த கூட்டணியுடைய பேரு இந்தி கூட்டணி தான். கூட்டணியை வந்து சேர்த்து இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரி, காங்கிரஸ் திமுக கூட்டணி தான் அப்படி சொல்றாங்க, இந்தி கூட்டணின்னு சொன்னா கேவலமா இருக்கு, இந்தியா கூட்டணின்னு சொன்னா ஓரளவு நல்லா இருக்கு அப்படிங்கிறதுக்காக அப்படி சொல்றாங்க. மீடியாக்களும் பாத்தீங்கன்னா அப்படியே திமுக காங்கிரஸ் இந்தியா கூட்டணின்னு சொல்றாங்களா, அதே மாதிரி தமிழக மீடியாக்களும் இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு தான் குறிப்பிடுறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். அந்த ஆங்கர் என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, இந்தியா அலையன்ஸ் அப்படின்னா புதுசா ஏ வந்து ஆட் ஆகுது, அந்த ஏக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. இது சம்பவம் நடந்திருக்கு. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, rahul gandhi அவர்கள் மீது பாஜக என்ன குற்றச்சாட்டு தெரியுமா முன்வைக்கிறாங்க? வெளிநாடுக்கு போய் இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை முன்வைப்பாரு, இந்தியாவை வந்து மட்டமா பேசுறது, இது மாதிரி டெமோக்ரஸியே இந்தியாவில் இல்லை, இந்தியாவில் வந்து ஜனநாயகம் வந்து தோத்துருச்சு, அதனால வெஸ்டர்ன் யூரோப் கண்ட்ரிஸு அமெரிக்காலாம் வந்து தலையிடணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இதுக்கு முன்னாடி பேசி அது பெரிய கான்ட்ரவர்சியாக மாறுனுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்ன தெரியுமா குறிப்பிட்டிருக்காரு, பாஜகவுடைய ஆட்சியில் பார்த்தீங்கன்னா 70 பியூரோக்ராட்ஸ் வந்து இருக்காங்க. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு கீழே 70 பியூரோக்ராட்ஸ் வந்து இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த 70 பேரில் ஒருத்தர் தான் ட்ரைபல் கம்யூனிட்டியை சேர்ந்தவர், 3 பேர் மட்டும்தான் தலித்து, 3 பேர் தான் ஓபிசி, ஒருத்தர் தான் மைனாரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. பாஜகவினர் கமெண்ட் செக்ஷன்ல என்ன சொல்றாங்கன்னா, யூபிஏ ஆட்சி வந்து நடக்கும்போது அப்போ வந்து இது மாதிரி பியூரோக்ராட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, மத்திய அரசாங்கத்துக்கு கீழே இருக்கிறவங்கள, அதில் வந்து அவங்களுடைய அந்த கம்யூனிட்டி வைஸ் வந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா யூபிஏ ஆட்சியை விட இப்போ மோடி ஆட்சிக்கு கீழே தலித்து, ஷெட்யூல்டு ட்ரைபு, ஓபிசி இந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவர்களுக்கு அதிக முன்னுரிமை வழங்கப்படுது, அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போடுறாங்க. இது நடந்திருக்கு. மூணாவது தாங்க பெரிய ஒரு பஞ்சாயத்து என்ன தெரியுமா? அமெரிக்காவில் போயிட்டு rahul gandhi அவர்கள் என்ன பேசியிருக்காருன்னா, ஒருத்தரை வந்து எழுப்புறாரு. அவர் வந்து ஒரு சீக்கியர். ஓகே, இவர் ஒரு சீக்கியர். சீக்கியர்னா பார்த்தீங்கன்னா டர்பன் வந்து தலையில கட்டியிருப்பாங்க, கையில காப்பு வந்து போட்டிருப்பாங்க. rahul gandhi அவர்கள் அமெரிக்காவில் என்ன சொல்றாருன்னா, சீக்கியர்கள் டர்பன் வந்து எல்லாரும் கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஆசைப்படுறேன், இந்தியாவில் காப்பு வந்து போடணும், எல்லாரும் காப்பு வந்து போடக்கூடிய அந்த உரிமை அவங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு நான் வந்து இந்தியாவில் நினைக்கிறேன். எல்லாரும் குருதுவாரா இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு போகணும், குருதுவாராக்கு அவங்க போகிறத யாரும் தடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன், அதுக்காக தான் நான் வந்து இந்தியாவில் போராடிக்கிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி rahul gandhi அவர்கள் பேசியிருக்காரு. இதுக்கு பாஜக கடும் எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. இந்தியாவில் எந்த சீக்கியர் வந்து டர்பன் வந்து போடக்கூடாது, காப்பு வந்து அணியக்கூடாது அப்படின்னு எந்த சீக்கியர்கள் மீது ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து போடப்பட்டிருக்கு? அவங்க விருப்பப்படி அவங்க வந்து டர்பன் வந்து போடலாம், கட்டிக்கலாம், காப்பு வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அது வந்து இதுதானே, அவங்க இஷ்டத்துக்கு அவங்க வந்து போட்டுக்கலாம். போடக்கூடாது அப்படின்னு மத்திய அரசாங்கம், இந்தியன் கவர்மெண்ட் எப்போ சொன்னுச்சு? அது மட்டும் இல்லாமல் குருதுவாராக்கு போகிறதுல ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து விதிச்சிச்சா மத்திய அரசாங்கம்? ஏன் அமெரிக்காவில் போய் உட்காந்துக்கிட்டு என்னமோ இந்தியாவில் சீக்கியர்களுக்கு எதிராக இது மாதிரியான பிரச்சனைகளை வந்து சீக்கியர்கள் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்தியாவில் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து ஏன் கட்டமைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அடுக்கடுக்காக கேள்வி எழுப்புறாங்க. 1984 காலகட்டத்தில் சீக்கியர்களுக்கு எதிரான வன்முறை காங்கிரசுடைய ஆட்சியில தான் நடந்துச்சு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. மோடியுடைய ஆட்சியில இது நார்மலா பார்த்தீங்கன்னா, மோடி ஆட்சியில பார்த்தீங்கன்னா இந்த விவசாயிகளுடைய போராட்டம் நடந்துச்சுல, அந்த போராட்டத்தை மையப்படுத்தி மோடி கவர்மெண்ட்டுக்கு எதிராக சீக்கியர்களை ஒட்டுமொத்தமாக திருப்பி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிளான்ஸ் எல்லாம் வந்து நடந்துச்சு. ஓகே, வெளிநாடுகள்லாம் அதில் வந்து இன்வால்வ் ஆனாங்க. விவசாயிகளுடைய போராட்டத்தை வந்து சீக்கியர்களுடைய ஒட்டுமொத்த சீக்கியர்களுடைய போராட்டமாக மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பம் வந்து கட்டமைக்கப்பட்டுச்சு. கடைசியில் சாதுரியமாக மத்திய அரசாங்கம் வந்து அந்த வேளாண் சட்டம் இருக்குது பார்த்தீங்களா, வேளாண் சட்டத்தை வந்து வாபஸ் வாங்கினாங்க. ஓகே, அது தொடர்ந்து இந்த போராட்டம் வந்து கண்டினியூ ஆயிருந்துச்சு அப்படின்னா சீக்கியர்களை வந்து மத்திய அரசாங்கம் இப்படி பண்ணுது அப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு ஹேட்டை வந்து விதைச்சிருப்பாங்க. அதுக்கு வந்து அந்த மத்திய அரசாங்கத்துடைய ஏஜென்சி, பாதுகாப்பு அமைப்பு இவங்களுடைய தகவலின் பேரில் அந்த வேளாண் சட்டம் வாபஸ் வந்து வாங்கப்பட்டுச்சு. இதுக்கு மேலேயும் ப்ரொடெஸ்ட் நடந்துச்சுன்னா நல்லது கிடையாது அப்படின்னு தகவல் கொடுத்ததின் அடிப்படையில் தான் அந்த 3 வேளாண் சட்டங்களும் வாபஸ் வந்து வாங்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ தொடர்ந்து மோடி என்னமோ சீக்கிய சமூகத்துக்கு எதிராக நடந்துக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து சில பேர் ஏற்படுத்த முயற்சி பண்றாங்க. அந்த வரிசையில் rahul gandhi அவர்களும் அமெரிக்காவில் போய் உட்காந்துக்கிட்டு இது மாதிரி நான் வந்து சீக்கியர்கள் டர்பன் வந்து போடணும் அப்படிங்கிறதுல நான் உறுதியாக இருக்கேன், காப்பு வந்து அவங்க அணியிறதுல நான் வந்து உறுதியாக இருக்கேன், குருதுவாராக்கு அவங்க போகணும், அவங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல நான் உறுதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் பேசியிருக்காரு. இப்போ நார்மலாகவே அதுதானே நடக்குது, அவங்களுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கமெண்ட் வந்து போடுறாங்க. இது மாதிரி சீக்கியர்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை வந்து ஏற்படுத்த முயற்சி பண்ணாதீங்க மிஸ்டர் rahul gandhi அப்படின்னு பாஜக சொல்ல இப்போ பெரிய பஞ்சாயத்து நடந்துருக்கு. rahul gandhi அவர்களுடைய அமெரிக்க பயணம், அமெரிக்காவில் அவர் பேசின பேச்சு, இதை பற்றி இதுக்கு பாஜக கடும் எதிர்ப்பு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.